Hello friends, welcome to Sara's Kitchen. இன்றைக்கி நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் paneer butter masala எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 3 தக்காளி, 10 முந்திரி பருப்பு, 6 காஷ்மீர் மிளகாய் மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் 2 ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. சின்னதாக கட் பண்ண 2 வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மூடி போட்டு 2 மினிட்ஸ் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போது paneer நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 2 மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்குனீங்கன்னா டேஸ்டான paneer butter masala ரெடி. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய recipe தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.